வணக்கம். நம்ம கம்பெனி பேர் பார்த்தீங்கன்னா ஏபிசி அக்ரிகல்ச்சர் மிஷினரிஸ். தமிழகம் முழுவதும் பால் கறவை இயந்திரம், தட்டுவட்டும் இயந்திரம் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ பால் கறவை இயந்திரம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் ஒரு சின்ன சின்ன டவுட் இருக்கும், எப்படி பால் கறவை இயந்திரம் பார்த்து வாங்குறது அப்படின்னு. ஒரு அஞ்சு மாடு இருக்குது, ஒரு பத்து மாடு இருக்குது, ஒரு இருபது மாடு இருக்குது அப்படின்னா அதுக்கான தனித்தனியான டைப் டைப்பும் இருக்குது. இல்லை ஃப்யூச்சரில் நீங்கள் என்ன இன்க்ரீஸ் பண்ணுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியும் மாடல்ஸ் வந்து நம்மள்ட்ட இருக்குது. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா பால் கறவை இயந்திரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மாடு வரலும் கறக்கணும் அப்படின்னா இந்த நானோ மாடல் போகலாம். நம்மள்ட்ட இந்த நானோ மாடல் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் அட்வான்ஸ்டாக இருக்கும். இந்த அட்வான்ஸ்டு பார்த்தீங்கன்னா உள்ளேயே வந்து ஆயில் டேங்க் வந்துடும். எப்படி பைக்குக்கு எப்படி நீங்கள் ஆயில் வந்து ஒரு மூணு மாதத்துக்கு ஒருக்கா ஆயில் சேஞ்ச் பண்ணுறீங்களோ அதே மாதிரி இது வந்து மூணு மாதத்துக்கு ஒருக்கா ரெண்டு மாதத்துக்கு ஒருக்கா மட்டும் ஆயில் சேஞ்ச் பண்ணால் போதும். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இது ஆயில் கன்சப்ஷன் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கே ஒரு லிட்டர் ஆயில் தான் எடுத்துக்கும். இதோட மெயின்டெனன்ஸ்னு பார்த்தோம் அப்படின்னா பால் கறக்கிற மிஷினுக்கு ஒரு வருஷத்துக்கே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூறுரூவா மட்டும்தான் செலவாகும். இது இதோட செலவே எதுவுமே வராது. அது இல்லாமல் பார்த்தோம் அப்படின்னா இது இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட் செட்டு கொடுத்துருவோம். இந்த இருபத்தஞ்சு லிட்டர் பக்கெட் செட்டுமே பார்த்தீங்கன்னா இது பல்சேட்டர் மாடல் மசாஜ் டைப்பு. இதோட கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா டூ ஃபார்ட்டி சிசி கிளஸ்டர். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் பார்த்தா இதோட ப்ரஷ் செட்டு இதோடவே கொடுத்துருவோம். அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஓஸ்லாம் வந்து மடங்குற அளவுக்கு வந்து நம்ம பெண்டு கொடுத்துருக்கோம் இந்த எஸ்எஸ் கேனில். அதே மாதிரி நம்ம நாம் கொடுத்த கஸ்டமர் அத்தனை பேருமே வந்து அதிகமாக லேடிஸ் தான் யூஸ் பண்ணுறாங்க. லேடிஸ் யூஸ் பண்ணுறப்ப என்னென்னா இந்த கேன் வந்து ஈஸியாக வந்து கேரி பண்ணி எடுத்துகிட்டு போகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இது வந்து லாக் டைப் தான் கொடுத்துருக்கோம். இது யார் வேணால் இழுத்து லாக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக தான் இருக்குது இந்த மாடல் வந்து. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டிஃபன் கேரியர் வந்து எப்படி லாக் பண்ணுறோமோ அதே மாதிரி தான். இது ரொம்ப ஈஸி ஈஸியாக சாமானிய மக்கள் எல்லாமே இது பண்ண முடியும். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாடல் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கும், ஈஸியாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட்லேயே ஓட்டிக்கலாம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வீட்டு யூபிஎஸ் இருந்தாலும் வீட்டு யூபிஎஸ்ல ரன் பண்ணிக்கலாம். ஒரு பட்சத்தில் பால் கறந்துட்டு இருக்கிறப்ப கரண்ட் போச்சு அப்படின்னா நிறுத்திட்டியா? கட் பண்ணி பேசுங்க. கரண்ட் போச்சு அப்படின்னா கரண்ட் போச்சு அப்படின்னா அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா நான் வந்து இது வந்து வீட்டு யூபிஎஸ்லேயே ரன் பண்ணிக்கலாம். வீட்டு யூபிஎஸ் இருந்தால் அப்படியே வந்து ஒரு ரெண்டு மாடு கறந்துட்டு இருக்கிறப்ப கரண்ட் போயிடுச்சு அப்படின்னா வீட்டு யூபிஎஸ்லேயே ரன் பண்ணிக்கலாம் அப்படியே. அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா தமிழகம் முழுவதும் டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கட் பண்ணிக்கிட்டு இந்த வீடியோ பார்க்குறீங்க, இது ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மாடு வைத்திருக்க அனைவர்களுக்கும் அனைவர்களுக்குமே வந்து இந்த இந்த சேனலை ஷேர் பண்ணுங்கள். ப்ளஸ் இந்த வீடியோவையும் ஷேர் பண்ணுங்கள்.